என்னோடய டியூட்டி பார்த்தீங்கன்னா முடிஞ்சிச்சு. நான் இப்போ போயிட்டு இருக்கேன். நான் பஸ்ஸில் போயிட்டு நம்ம ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான். பஸ்ஸை பார்த்தீங்கன்னா ரோடு அது எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, இப்போ ரைட் சைடு மண்டபம் ரோடில் இதாங்க. இந்த ரைட் சைடு ஒரு மண்டபம் ரோடு வரும். அதுக்குள்ளே போனோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த வண்டி வரும். ஸோ பார்த்தீங்கன்னா வண்டி தான் வந்துட்டு இருக்குது இந்த ரோடு மேலே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேருக்கு சரி நிலையில் அறவே கிடக்குதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பஸ்ஸு போய் அது ரோடு ஃபுல்லாக டேமேஜ் பண்ணிடும். அதுக்கப்புறம் ரோட்டில் யாரும் வண்டி ஓட்டு அந்த வண்டிங்கெல்லாம் போனதுக்கப்புறமா போடுவாங்க. நிச்சயமாக வந்துடும். சரி, ரெண்டு நாள் பார்ப்போம். சரி, ரெண்டு நாள் பார்ப்போம். எவனாலும் அடங்கி வச்சிருந்தாலும் நம்ம தான் இறங்க வேண்டியதா. அடே, இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இவன் என்ன மட்டும் இங்கே போகிறான்? இங்கே பாருங்க பாருங்க, இத்தனை ட்ரக்கு அடிச்சுட்டு இருக்கு. இவனை யூடியூப் போட்டுக்கிட்டு இருக்கான். இவன் வண்டி பார்க் பண்ண பார்க் பண்ணுங்க. இது என்ன போயிட்டே இருக்கீங்க? ஐயோ, கார்கான என்ன டக்குன்னு வந்துட்டான். அடே இருங்க, மேலே என்ன இது பண்ணிட்டு நம்ம ஊரே போயிட்டு இருங்க, நான் கட்டிட்டு வரேன். ஒரு நிமிஷம். இது என்ன இவ்வளோ வண்டிகள் இருக்கு? ஒருவேளை இங்கே பார்க் பண்ணாமல் இருக்காங்களோ? ஆனால் இருக்க எல்லாத்தையும் ரொம்ப நடக்குது. என்னன்னா பஸ் கவுந்து கிடக்குது. ஒரு ஒரு பஸ் கவுந்து போய் கிடத்துக்கோ. ஒரு ஒரு என்ன பார்த்துருப்பனே. இந்த வந்து பாருங்க, இன்னொரு பஸ் அந்த பாருங்க, கார்கான கீழே வந்தது. மேலே என்னென்ன நடக்குது, என்ன பிரச்சனை எதுவுமே தெரியலையே. மேலே போய் பார்ப்போமா? மேலே போவோம். இந்த வழி எங்கே இருக்கு தெரியல. இந்த வண்டிகள்லாம் எதுக்கு மேலே இருந்து கீழே விழுது அப்படின்னு கண்டுபிடிக்கணும். அதெல்லாம் இப்போ நான் மேலே போக போகிறேன். மேலே போய் என்னென்ன பார்த்து ஸ்டாப் பண்ணுங்க. இருக்க பஸ் கிட்ட போய் கிளம்பிடலாம். பஸ்ஸு எடுத்துகிட்டு வரத்துக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப டார்ச்சராக இருக்குது. அது ஒரு பஸ் நிற்குதுல்ல, அதை போய் பார்த்தது தான். ஆக்சிடெண்ட்டாக கிடக்குதா தெரியலையே. என்ன பஸ்ஸுக்காரரு தள்ளி விட்டு போகிறான்.
ஏதாவது பண்ணிட்டானா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒன்று பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடையாக தான் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் பார்க்குறீங்களா? இப்படி வந்து ரொம்ப தூரத்து கிடைக்கும். சும்மா நாளைக்கு ரொம்பவும் ஏதாச்சும் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா வீடியோக்கு லைக் போட்டு மறக்காம நம்ம லைக் போட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு வேலை வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா, பாய் பாய்.